அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றப் போகும் அந்த நாள். அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மிதுன ராசினியர்களுக்கு இக்காலகட்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார். ஜென்மத்தில் குரு பகவானும், தனஸ்தானத்தில் சூரியனும் புதன் பகவானும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மட்டுமல்லாமல் ஜென்ம ராசியில் சஞ்சரித்து வந்த சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதனோடு இணைகிறாரு. குறிப்பா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் தனக்கு நட்பு கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீட்டில் புதனோடு இணைவதன் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் எண்ணி மூன்றே நாளில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய விதியை மாற்றப் போகும் அந்த நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்மகுரு வனத்திலே என்றொரு மூதுரை உள்ளத வாசக அன்பர்கள் அறிவார்கள். அதாவது குரு பகவான் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலத்தில் குடும்பத்தை விட்டு நீங்கள் பிரிந்திருக்க நேரிடும் என்பதையே இம்மூதுரை எடுத்துக்காட்டுது. காரணம், ஸ்ரீ ராமபிரான் வனவாசம் சென்ற போது அவரது ஜாதகத்தில் கிரகநிலைகளின்படி அவரது ஜென்ம ராசியில் குரு பகவான் அமர்ந்திருந்ததையே அப்பழமொழி எடுத்துக்காட்டுதுங்க. அதாவது வனவாசம் செல்வதற்கு சமமான துன்பத்தை குரு பகவானுடைய ஜென்ம ராசி சஞ்சார காலத்தில் அனுபவிப்பீர்கள் என்பது கருத்து. மற்ற கிரகங்கள் சஞ்சார காலங்களையும் கணிப்பில் எடுத்துக்கொண்டே பலன்களை கூற வேண்டும். வருமானத்தை மீறி செலவுகளை நீங்கள் இக்காலகட்டங்கள்ல சமாளிக்க வேண்டியிருக்கும் என்பதையே தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் மிதுன ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை நீங்கள் காண இருக்கீங்க. அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலமாக இருவருக்கும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றத்தை பற்றிய பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது பல்வேறு காரணங்களினாலோ கணவன் மனைவி பிரிந்திருக்க நேரிடுங்க.
ஒரு சிலர் பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேர இருக்கீங்க என்பதையும் கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. வருமானத்திற்கு மீறிய செலவுகள் சற்று கவலை அளிக்குங்க. அதனால் ஆரம்பத்திலிருந்தே நீங்கள் சிக்கனமாக செலவழிக்கும் போது இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. சிறிய காரியங்களுக்கு கூட அலைச்சல் என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு. அதே போல் பண பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக நீங்கள் செலவு செய்யும் போது இந்த கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவுதாங்க. அதே போல் திருமண முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட ஜென்மத்தில் குரு பகவான் இருப்பதால் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவான் குரு பகவானுடைய ஜென்ம சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு எண்ணி மூன்றே நாளில் என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவினுடைய சஞ்சார நிலையினால அலுவலகத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு பொறுப்புகள்ல வெறுப்பை ஏற்படுத்தும். எந்த நிலையிலும் பொறுமை, நிதானம் ஆகியவற்றை இழந்து விடாதீங்க. இன்று வளைந்து கொடுத்தால்தான் நாளை நிமர்ந்து கொள்ளலாம் என்பதை மனதில் நிறுத்தி என்ன மாதிரியான சூழ்நிலைகள் வந்தாலும் நீங்கள் பொறுமையாக இருக்கும்போது நிச்சயம் அதற்கான பலன் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்க இருக்குங்க. அதே போல சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதை தவிர்ப்பது அவசியம் என்பதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. குறிப்பா உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், ஊதிய உயர்வு ஆகியவை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த முன்னேற்றத்தை பற்றி சக ஊழியர்களிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. ஏன்னா உங்கள் மீது பொறாமை கொண்ட ஒரு சிலரால் உங்களுடைய பெயருக்கு அவப்பெயரை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் இந்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும் வரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் காத்திருப்பது அவசியங்க. அதே போல் மிதுன ராசினியர்கள் புதிய வேலைக்கு முயற்சித்து வருபவர்கள் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாங்க. எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் நீங்களே மேற்கொள்வது நல்லது. இருக்க வேண்டியதன் அவசியத்தை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு கூட்டணி ஏற்பட்டுள்ளதை கவனிக்க வேண்டுங்க. சந்தையில் போட்டிகள் கடுமையாக இருக்குங்க. சக கூட்டாளிகள் ஒத்துழைப்பு கிடைப்பது கடினம். கூடுமான வரையில் புதிய முதலீடுகள்ல நீங்கள் ஈடுபட வேண்டாம். நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு நிச்சயம் குறையுங்க. புதிய தொழில் தொடங்குவது அல்லது தொழில் நிறுவனங்கள் ஆரம்பிப்பது சம்பந்தமான முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவை நாடுவதை விட கையில் பணத்தை வைத்துக் கொண்டு அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. கொடுக்கல் வாங்கலில் எவரையும் முழுமையாக நம்பிவிட வேண்டாங்க. விஸ்தரிப்பு திட்டங்கள் அனைத்தையும் தற்காலிகமாக ஒத்தி போடுவது அவசியங்க. ஒருவேளை உங்களுக்கு கையில் பணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் யாரையும் எதற்காகவும் நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு அதிபதியான புதனும் மற்ற கிரகங்களும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. படிப்பில் கவனத்தை செலுத்துவது சற்று சிரமமாக இருக்கும். தேவையற்ற எண்ணங்களும் பிற காரணங்களும் பாடங்களை மனம் செலுத்துவதை பாதிக்குங்க. கூடுமான வரையில் சக மாணவ மாணவியர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது உங்களுடைய நன்மைக்கு உகந்ததுங்க. ஏன்னா அவர்கள் செய்த தவறுக்கு நீங்கள் பலியாக கூடிய ஒரு நிலை இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கை மிக மிக நல்லது. மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகள்ல சற்று கடினமாக இருக்கும் என்பதை கிரகநிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கடுமையான வெயிலும் தேவைக்கு குறைந்த தண்ணீர் வரத்து, கால்நடைகளுடைய பராமரிப்பில் ஏற்படும் சக்திக்கு மீறிய செலவுகளும் பழைய கடன்களும் கவலை அளிக்கும். ஆனால் கூடிய விரைவில் இனி மூன்றே நாளில் இந்த பிரச்சனைகள் அனைத்திற்குமே உங்களுக்கு கூடிய விரைவில் தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் இப்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு பொறுமை நிதானம் மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஏற்றி வருவது மிகச்சிறந்த பலனை அளிக்கும். இல்லை அப்படின்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலேயே கூடுதலாக பரிகாரம் நெய் தீபம் ஒன்று ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.